இன்னைக்கு சஷ்டி விரதம் 6வது நாளுங்க. விரதம் நல்லபடியா போயிட்டுருக்கு. நாங்க இருக்க இடத்துல வந்து பயங்கர மழைங்க. காலையிலேருந்து மழை விடுற மாதிரியே தெரியல. சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்குங்க செடியிலேருந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து பூஜை பண்ணிட்டுங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்து ஃப்ரெண்டோட வீட்டில் முருகருக்கு வந்து பூஜை பண்ணேன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே தாங்க கிளம்பி போயிட்டோம். இந்த மாலை பாருங்க பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நானும் ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் கோத்தோம். கொஞ்சம் வந்து நம்ம ஊர் டச் கொடுக்கலான்னு ட்ரை பண்ணேங்க. ரொம்ப அழகாக வந்திருந்தது. ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோயிலேருந்து முருகர் எடுத்துகிட்டு வந்துங்க. பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இளநீர் அபிஷேகம்னு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எல்லாரும் சேர்ந்து முருகர் பாட்டு பாடும்போது பயங்கர வைபாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. என்றைக்குமே கூட்டு பிரார்த்தனைக்கு பவர் அதிகம்னு சொல்லுவாங்க பாருங்க, அது உண்மைதாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது கேட்கறதுக்குமே. இன்னைக்கு வந்து ஃப்ரெண்டோட வீட்டில் டின்னருமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இன்னும் ஃப்ரூட் ஃபாஸ்டிங்கில் தாங்க இருக்கோம். நாளைக்கு 7th டே தான் ஃபாஸ்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அப்புறம் கேட்க மறந்துட்டேங்க, முருகருக்கு போட்டிருந்த மாலை பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.